பாடசாலை மாணவர்களை ஏற்றாமல் செல்லும் பேருந்துகளுக்கு எதிராக நடவடிக்கை. பாடசாலை மாணவர்களையும் இலங்கை போக்குவரத்து சபை பருவச்சீட்டு பயண அட்டைகளை பயன்படுத்தி பயணம் செய்யும் பயணிகளையும் புறக்கணிக்கும் பேருந்து ஓட்டுநர்களை 1958 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த பிரச்சினை விவாதிக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதுகுறித்து எந்த ஒரு நபரும் 1958 என்ற இலக்கத்துக்கு முறைப்பாடு வழங்கலாம் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிரச்சினை தொடர்பில் தாம் அறிந்துள்ளதாகவும் இவ்வாறான தவறான செயற்பாடுகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஓட்டுநர்களுக்கும் பரிசோதகர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு சிஐடியினர் அழைப்பு. எரிபொருள் முன்பதிவு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இருவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் வழங்கப்படும் 3% கழிவை இரத்து செய்வதற்கு அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டது. இதனை அடுத்து 3% கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வரையில் புதிய எரிபொருள் முன்பதிவுகள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தீர்மானித்திருந்தது. கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விநியோகஸ்தர்களை கலந்துரையாடல்களுக்கு அழைத்துள்ள நிலையில் குறித்த தீர்மானத்தினை நேற்று முதல் தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தீர்மானித்திருந்தது. இருப்பினும் நாடு முழுவதும் எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறி சிவில் சமூக அமைப்புகள் சிலவற்றினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக களமிறங்க தயாரில்லை, சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கம் தமக்கு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் நடாத்துவதாக இருந்தால் தேர்தல் திருத்தம் முதலில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனால் தனிநபர் பிரேரணை கூட கொண்டுவரப்பட்டிருந்தது. ஆனால் 50% தொகுதி மற்றும் விகிதாசார முறைக்கு தென்னிலங்கையிலும் கடும் எதிர்ப்பு வந்தது.
இவ்வாறான இழுபறி நிலையில் மாகாண சபை தேர்தல் உள்ளது என தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க தாம் தயாரில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய மாகாண ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் புதிய நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவிப்பு. மத்திய மாகாண ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை விளக்கும் கடிதம் ஒன்றை மத்திய மாகாண பிரதான செயலாளரின் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. ஆளுநரின் செயலாளரால் வெளியிடப்பட்ட கடிதத்தில் இவ்வாறாக ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்காக தேவையான உத்தியோகபூர்வ நடைமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆளுநர் கலந்து கொள்ளும் அனைத்து நிகழ்வுகளும் வழக்கமான நிகழ்வுகளாக நடத்தப்பட வேண்டும். சிறப்பு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யக்கூடாது. தேசிய கீதம் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் பாடப்பட வேண்டும். இவ்வாறான நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்ற போது நன்னாரி, வில்வம்பூ, ஆவாரம்பூ போன்ற உள்நாட்டு மூலிகை பானங்கள் வழங்கப்பட வேண்டும். மேலும் மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அமைச்சுக்களும் நிறுவனங்களும் ஆளுநர் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்காக இந்த நடவடிக்கைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் காலி நீதவான் நீதிமன்றில் முன்னிலை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் நேற்று காலி நீதவான் நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் காலி தட்டில மற்றும் களத்த பகுதிக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாவர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி காலியில் இருந்து கொழும்புக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த பதும லோக்கா என்று அழைக்கப்படும் படபெரிகே பதும பரணசூரிய மீது நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் 56 ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் சரணடைந்த பின்னர் அவர்களை 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க காலி பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.